தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பது, இறை திருவசனம் ஐம்பது. உம் வாக்கு என் துன்பத்தில் எனக்கு ஆறுதல் அளிக்கின்றது, ஏனெனில் அது எனக்கு வாழ்வளிக்கின்றது. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே. அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே, அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். நல்லவரே, வல்லவரே, நன்மைகள் யாவும் செய்தவரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ நன்மைகளை இந்த நாள் முழுவதும் எமக்கு செய்தீரே தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அவை அனைத்தையும் நினைத்து உம்மை நாங்கள் போற்றி புகழுகின்றோம், ஆராதித்து வணங்குகின்றோம். மரண பள்ளத்தாக்கில் நடந்த போதெல்லாம் நீர் பாதுகாத்தீர் தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். புதிய ஜீவனை கொடுத்தீரே ராஜா, வாழ வைத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
நீர் செய்த எல்லா நன்மைகளையும் சொல்ல முடியாத அளவுக்கு நீர் செய்திருக்கிறீர். அத்தனையும் நினைத்து நன்றி செலுத்துகின்றோம். அளவில்லாத கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆறுதல் இழந்தவர்களுக்கு நீர் ஆறுதல் கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கட்டுண்ட உம் பிள்ளைகளுக்கு நீர் புதிய வாழ்வை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பார்வை இழந்தவர்களின் கண்களை பார்வை பெற வைத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்தரே, பரம்பொருளே, உயிரின் ஊற்றே, உண்மையின் வடிவானவரே, உறவாடும் அமுதமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கல்வாரி சிகரமே, கரைபடாத உள்ளமே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். வேதனையின் வேளையில், நெருக்கடியின் போராட்டத்தில் எம்மோடு நடந்தவரே, உடன் நடப்பவரே, தொடர்ந்து எமக்கு வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள் தகப்பனே, ஒருவரும் உம்மை போல இல்லை என்பதனை நாங்கள் உணர்ந்தோம் ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். நீ இன்றி எம் வாழ்விலே மகிழ்ச்சி இல்லை, அமைதி இல்லை. நீர் இருந்தால் மட்டுமே எமக்கு எல்லாம் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் தகப்பனே. நாங்கள் நிற்பதும் நடப்பதும் எல்லாமே உமது கிருபை மட்டுமே தகப்பனே. நன்றி ஆண்டவரே. உயிருடன் வாழ்வதும் நற்சுகத்தோடு இருப்பதும் உமது ஆசீரால் தகப்பனே. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கண்ணீர் கவலைகளில், கஷ்ட நஷ்டங்களில் ஆண்டவரே நீர் எம்மை அரவணைத்து ஆட்சி தேற்றி வருகிறீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தீ போன்று பல பிரச்சனைகள் எங்கள் நடுவிலே நாங்கள் வந்தாலும் தகப்பனே, நாங்கள் தூக்கி எறியப்பட்டாலும் தகப்பனே, உமது தூதர்கள் அன்று தானியேல் சிங்க குகையில் இருந்த போது பாதுகாத்தது போல, மூன்று இளைஞர்கள் தீச்சூளையிலே தூக்கி எறியப்பட்டது போது தூதர்கள் நடுவிலே இருந்து காத்தது போல, எங்களுக்கு அரணாக, ஒளியாக, பலமாக, கோட்டையாக உமது தூதர்களை வைத்து அரவணைத்து வருகிறீரே ராஜா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, நாங்கள் வருகையிலும் போகையிலும் உமது பிரசன்னம் எங்களோடு இருந்து வந்து கொண்டிருக்கிறதே, நன்றி ராஜா. எம் கால் கல்லிலே இடராமல் காத்து கொண்டிருப்பதற்காக நன்றி ராஜா. தொலைதூர பயணங்களில நீர் எங்களுக்கு எல்லாமுமா இருந்து கொண்டிருப்பதற்காக நன்றி ராஜா. எங்களை முழுவதும் இந்த இரவு நேரம் முழுவதையும் உமது கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உடைந்து போன எங்களது வாழ்வை அரணாக கோட்டையாக இருந்து சமச்சீராக்கி கொண்டிருக்கிறீரே, அதுபோல இந்த இரவு நேரத்துல தகப்பனே உமது பிரசன்னம் எங்களோடு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிற இந்த கனப்பொழுது எங்கள் வாழ்விலே பரிசுத்தமான வரங்கள், கொடைகள், கனிகள் இவை அனைத்தையுமாய் உம்மை நிரப்பினீர். எங்களை மாற்றிக் கொண்டிருப்பதற்காய், உருமாற்றுவதற்காய் நன்றி கூறி எங்களை முழுவதையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். இன்னுமா எங்களிடம் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு அர்ப்பண வேளையில இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உமது பரிசுத்த பாதையில வழி நடத்துவீராக. அப்பா, அவர்களது உள்ளத்தின் ஏக்கங்களை எல்லாம் தீர்ப்பீராக. அவர்களது உள்ளத்து விருப்பங்களை எல்லாம் இந்த கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். பிறருக்காக அவர்கள் மண்டியிட்டு ஜெபிக்கின்ற இந்த நேரத்துல அவர்கள் விரும்பிய காரியம், அவர்கள் குடும்பத்திலே விரும்பிய காரியம், இவை அனைத்தையும் நீர் வளமுடன் செழிப்புடன் அவர்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையில் தகப்பனே, உம் திருக்கரத்தில், திவ்ய கரத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து எம்மை வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்துல ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.